ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் சிலபஸில் பகுதி ஈயில் இருக்கக்கூடிய tamil மொழியின் அறிவியல் சிந்தனைகள் அந்த டாப்பிக்கில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். tamil மொழியின் அறிவியல் சிந்தனைகள், அதாவது பழந்தமிழர்கள் அறிவியல் சிந்தனைகளில் எவ்வாறெல்லாம் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்லையும் நூல்களில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, மேற்கோள்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்பர் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, வரிது நிலையிய காயமும். இந்த வரி வந்து புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. இதற்கு என்ன வந்து பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வானத்தில் வந்து காற்றில்லா பகுதியும் உண்டு அப்படிங்கிறத நம்மளுடைய தமிழர்கள் வந்து அப்பொழுதே வந்து இலக்கியத்தில் வந்து பதிவு செய்திருக்காங்க. வரிது நிலையிய காயமும், இந்த வரி வந்து புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வானத்தில் கா இதை எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வானத்தில் காற்றில்லா பகுதியும் உண்டு என்று கூறும் tamil நூல் அல்லது சங்க இலக்கிய நூல், எட்டு தொகை நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்கலாம், புறநானூறு. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, தீம்பிழி யந்திரம் பந்தல் வருத்த. இந்த வரி எதில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிற்றுப்பத்தில் இருக்கும். ஸோ இது வந்து கரும்பை பிரிவத பிழிவதற்கான, அந்த கரும்பில் இருக்கக்கூடிய சாறை பிழிவதற்கான எந்திரம் இருந்ததற்கான ஒரு சான்றான வரி அப்படின்னு சொல்லப்படுது. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருத்த அப்படிங்கிற வரி பதிற்றுப்பத்தில் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார் தான் சொல்லியிருப்பாங்க. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி அப்படின்னு சொல்லிட்டு குறுக தரித்த குறள் அப்படின்னு ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுவே வந்து ஒரு அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் அப்படின்னு சொன்னது வந்து கம்பர் வந்து சொல்லியிருப்பார். இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அணுவை பற்றிய அறிவு வந்து நம்முடைய தமிழர்களுக்கு அந்த பண்டைய காலத்திலேயே இருந்திருக்கு. அணுவை சேர்ப்பது பற்றியும் பிரிப்பது பற்றியும் அறிவு வந்து தமிழர்களுக்கு, பழந்தமிழர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக நாலு பார்த்தோம் அப்படின்னா, அந்த கேணியும் எந்திர கிணறும், அதாவது நிலத்திலிருந்து நீரை வந்து உறிஞ்சி இற உறிஞ்சி இறைக்கும் ஆழ்துளை கிணறை பற்றிய செய்திகள் வந்து காணப்படுது. இது வந்து பெருங்கதை அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிட்டிருக்கதா சொல்லுவாங்க. அந்த கேணியும் எந்திர கிணறும் இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது கப்பற்கலை பற்றி தமிழர்களோட அறிவு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, உலகு கிளர்ந்தனன் உருகழு வங்கம். இது வந்து அகநானூற்று பாடல் வரி. இதுவுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உலகு கிளர்ந்தனன் உருகழு வங்கம், இது வந்து அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வரி. அதாவது பெரிய கப்பலை குறித்த செய்தி வந்து அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அதே செய்தி பார்த்தோம் அப்படின்னா, அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் அப்படிங்கிறது வரி வந்து பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றிருக்கும். இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கப்பல் தொடர்பான செய்திகளை சொல்லக்கூடிய வ- வரிகளாகும். இது வந்து அகநானூற்றிலையும் இது வந்து பதிற்றுப்பத்திலும் இடம்பெற்றிருக்கு. பெரிய கப்பல் குறித்த செய்தி சொல்லக்கூடிய நூல் அகநானூறு, பதிற்றுப்பத்து.
அடுத்தது வந்து கப்பற்கலை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்பர் த்ரீ, களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து. இது வந்து புறநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு வரி. அதாவது கப்பல் மூலமாக வரக்கூடிய அந்த பொருட்கள் வந்து கப்பல் வந்து கரை ஓரமாக வர முடியாது இல்லையா? ஸோ அங்கே கப்பலிருந்து தோணிகளுக்கு வந்து அந்த பொருட்களை ஏற்றும் ஏற்றி அதன் தோணிகள் வந்து கரையில் வந்து சேர்க்கும். ஸோ அந்த செய்தியை குறிப்பிடக்கூடியது தான் இந்த களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வந்து பார்த்தோம் அப்படின்னா புறநானூற்று இடம்பெற்றிருக்கு. கப்பலிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் வந்து தோணியில் ஏற்றி அந்த தோணி மூலமாக கரையில் வந்து இறக்கி வைக்கிறாங்க, சேர்க்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கப்பலுக்கு தே அந்த கப்பலை வந்து கட்டும் பொழுது அந்த பயன்படுத்தக்கூடிய மரப்பிசின், அந்த மரப்பிசினை பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பரிபாடலில் சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது பார்த்தோம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணி குயத்தியார் வந்து பு புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க. அதாவது காற்றின் திசையறிந்து வந்து களத்தை செலுத்தினர் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் தான் வந்து புறநானூறு. அதை சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண்ணி குயத்தியார் சொல்லியிருப்பாங்க. நம்முடைய பகுதி ஈயில் வந்து பழந்தமிழரின் அறிவியல் சிந்தனை தொடர்பான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதன் கீழே தான் இது வரும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வந்துருக்கு. அதாவது இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அறிவியல் சிந்தனை, அதுக்கப்புறம் வந்து கப்பல் குறித்த செய்திகள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில டாபிக்ஸ் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து வரக்கூடிய வீடியோஸில் ஒவ்வொன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.